Wow, super cake. ரம்யாக்கா, thank you so much. தேங்க்யூக்கா. அட இருக்கட்டும் இருக்கட்டும், இதனால என்ன?
என்னைக்காவது எனக்கு இப்படி கேக் வாங்கி கொண்டாடி இருக்கியா?
நீ வாங்கின மார்க்குக்கு கேக்கு ஒன்று தான் குறைச்ச நட்டி.
சரி சரி, பசங்க முன்னாடி என்ன டேமேஜ் பண்ணாத. ஓகே, செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். யாரு கேக்க கட் பண்றது?
பொன்னி அக்காவுக்கு பிடிச்ச பிளாக் ஃபாரஸ்ட்டை சிட்டு அக்காவும், சிட்டு அக்காவுக்கு பிடிச்ச வெனிலா கேக்கை பொன்னி அக்காவும் கட் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல.
செம்ம idea Mani. May I come in?
யாராவது சிவ பூஜையில கரடி மாதிரி.
நான் தான். மாமா கேக் எடுத்துக்கங்க. இதோ வந்துட்டேன். கேக்கோட ஜூஸ் இருந்தா நல்லா இருக்கும்ல.
ஆமாம், இப்போ எங்கே போய் வாங்கிட்டு வர்றது நாங்கள்?
ரம்யா, நீ ஒரு வார்த்தை சொல்லு, ஜூஸ் என்ன ஜூஸ் கடையே கொண்டு வரேன்.
மாமோய், முதல்ல நீ ஜூஸை கொண்டு வா, அப்புறம் கடையை கொண்டு வரலாம்.
இதோ வந்துட்டேன். இந்தாங்க, எல்லா பேரும் ஜூஸ் எடுத்துக்கோங்க.
ஏதாவது ஒரு game விளாட்லாமா?
ஓ செம்ம ஐடியா, பாட்டு பாடி game விளையாடலாம்.
ஓகே ஓகே, யார் ஃபர்ஸ்ட் பாடுறது?
குட்டி பொண்ணுதான் ஃபர்ஸ்ட் பாடணும். தேனே நீ பாடு. ஒரு தல காதல தந்த இதுக்கு அதுதெல்லாம் மனசுக்குள்ள வந்த காதல் இருக்க கைது இல்ல சொல்லி தரவா வாத்தி, சேர்த்து வச்ச ஆசை அள்ளி தர ராசாத்தி, மோசரம் மோசரம் தார கைவாத்தி, அதியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரயிலு, இது மேல வாலு. சூப்பர் பாப்பா.
கடவுளே, என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய கொடு. எங்க போனாலும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துடுறான். என்னால சமாளிக்க முடியல.
என்ன ஆசானே, சாமி கிட்ட பெரிய டிஸ்கஷன் போல.
ஆமாண்டா, நாளுக்கு நாள் உன் அத்தையோட தொல்லை தாங்க முடியல.
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா?
என்ன ஐடியா சரவணா? நீ மட்டும் என் பொண்டாட்டி எந்த பிரச்சனையும் பண்ணாம வாய் திறக்காம பாத்துக்கோ. உனக்கு என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன்.
யாரு நீங்க? இது வரைக்கும் ஒரு சிங்கிள் டீ கூட வாங்கி தந்ததில்ல மாமா.
விட்றா விட்றா விட்றா, கோச்சுக்காத. நீ மட்டும் நான் நினச்சதை நிறைவேற்றி மட்டும் கொடுத்துரு. உனக்கு டீ என்ன, டீயோட பன்னையும் சேர்த்து வாங்கி தரேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட மாமா. டீயும் பன்னு மாமல, அதை நானே வாங்கிக்கிறேன்.
சரிடா சரிடா, கோச்சுக்காத. சரி, உன் பிளானு தான் என்ன?
அதாவது அத்தைக்கு ஒரு வேண்டுதலை போட்டுற வேண்டியதே.
அப்படின்னா?
எதுக்கு மாமா நீ வேண்டுதல் பண்ற மாதிரி shock ஆகுற? நான் வேண்டுதல்னு சொன்னது அத்தைக்கு.
என்ன வேண்டுதல்?
உனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு அத்தை இந்த கோயில் அங்க பிரதட்சணம் பண்ண சொல்லலாமாமா?
டேய்
ஓ சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
டேய், உங்ககிட்ட ஐடியா கேட்டா இன்னைக்கு என் சோழியை முடிக்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறியடா.
இல்லை மாமா, எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி உனக்கும் அந்த பரிகாரத்தை சொல்லிட்டேன், கோச்சுக்காத. அத்தைகிட்ட இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், இந்த கோயிலை சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணால் சீக்கிரம் குழந்தை பிறக்கும்னு சொல்லு மாமா. கண்டிப்பாக அத்தை பண்ணும்.
அப்படியாடா சரவணா? ஆனா நான் சொன்னா நம்ப மாட்டாளே.
இது வேறயா? சரி நானே சொல்கிறேன்.
ஆமாம், இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலாம். ஏதோ சொல்ல வராங்க, பக்கத்தில் போய் அவங்களுக்கு தெரியாமல் கேட்கலாம். இந்த கோயிலில் குழந்தைக்கு வேண்டிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணால் உடனே நடக்குமா?
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அத்தை
டேய் சரவணா, இந்த கோயிலில்
கோயில்ல
கோயிலை சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணால் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா? நானும் இந்த கோயிலை சுற்றி ஒரு தடவை என்ன 3 தடவை பண்ணுறேன். நான் வேண்டிக்கிட்ட மாதிரி என் அண்ணி வீடை விட பெரிய வீடு, பெரிய கார் கிடைக்குமா?
டேய் சரவணா, என்னடா வேண்டுதல் வேற மாதிரி மாறுது.
அத்தை, இதென்ன புது வேண்டுதலா இருக்கு?
அடா, பக்கத்தில் 2-3 பேர் பேசிக்கிட்டாங்க, இந்த கோயிலை சுற்றி அங்க பிரதட்சணம் பண்ணால் நம்ம நினச்ச மாதிரி வீடு காரெல்லாம் வாங்கலான்னு.
அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்களே.
உனக்கு எப்படி தெரியும்? நீயா கேட்ட? நான் தானே கேட்டேன்.
அத்தை கோவப்படாதீங்க. வேண்டுதலை தப்பு தப்பா கேட்டாலும் அது தெய்வ குத்தாயிடும். பொய் சொல்லாதத்த, நீ காதுல என்ன கேட்ட?
சரி சரி, ஆனால் அந்த வேண்டுதலை உங்கள் மாமா பண்ணட்டும், யார் பண்ணா என்ன?
மாமா இந்த ட்விஸ்ட்டை நம்மளே எதிர்பார்க்கல. அத்தை அங்க பிரச்சனை எல்லாம் லேடிஸ் தான் பண்ணணும், அது உனக்கு தெரியும்ல. மாமாவே ஒல்லியா உடசலா இருக்காரு. அவரை அங்க பிரச்சனை பண்ணி சுத்தும் போது யாராவது மிதிச்சு உடஞ்சு போயிட்டாருன்னா அதுக்கிட்டே நீங்க பண்ணுங்கன்றேன்.
சரி சரி, நானே பண்ணுறேன்.
இப்படி அழுதுபிட்டே சொல்லக்கூடாது.
சரிடா, நான் பண்ணுறேனே, நான் பண்ணுறேனே, நான் பண்ணுறேனே. போதுமா?
ஓகே, ஸ்டார்ட் the வேண்டுதல். மாமா நீ பின்னாடி போ, அத்தை நீ முன்னாடி வா.
அத்தை சும்மா உருளக்கூடாது, என் வேண்டுதலை நிறைவேத்துன்னு சொல்லிக்கிட்டே உருளணும்.
சாமி என் வேண்டுதலை நிறைவேத்து. சாமி என் வேண்டுதலை நிறைவேத்து.
Later.
சாமி என் வேண்டுதலை நிறைவேத்து. சாமி என் வேண்டுதலை நிறைவேத்து. சாமி என் வேண்டுதலை நிறைவேத்து.
அத்தை போதுந்த போதுந்த, பொழுது சாஞ்சு மழையே வந்துருச்சு. ஓ வேண்டுதல் பெரு வேண்டுதல் அத்தை.
மெதுவா எந்திரி ராணி.
எம்மா முடியல, இடுப்பு வலிக்குது, பெண்டு நிமிந்துருச்சு.
அத்தை மெதுவா மெதுவா நடத்த.
எம்மா எம்மா.